கடந்த 2 நாட்களாக Annamalai அதிருப்தியில் இருக்கிறார், தலைமையினுடைய அழைப்பையை புறக்கணித்திருக்கிறார், புதிய கட்சி தொடங்க போகிறார் அப்படின்ற பல செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த செய்திகள்ல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். பாரதிய ஜனதா கட்சியில Annamalai என்ற நபர் இணைந்து 5 ஆண்டுகள் நிறைவுறுகிறது. இந்த 5 ஆண்டுகள்ல 3 ஆண்டுகள் பாஜகவுடைய மாநில தலைவராக அவர் பொறுப்பு வகித்திருக்கிறார். அவர் பொறுப்பு வகித்த இந்த 3 ஆண்டுகள்ல பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவுல இளைஞர்களுடைய சப்போர்ட்டை அவர் உருவாக்கி இருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. இதற்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் இருந்திருந்தாலும் கூட பெரிய அளவுல இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி அவர்களிடம் இல்லாமலே இருந்தது. ஆனா Annamalai யை பொறுத்தவரையில இந்த 3 ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல தனக்கென ஒரு வாக்கு வங்கியையும் உருவாக்கி வைத்திருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. உண்மையாகவே Annamalai க்கு என்னதான் அதிருப்தி, ஏன் டெல்லியினுடைய இந்த உயர்மட்ட குழு கூட்டத்துக்கு அவர் போகல அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது கடந்த 6 மாதங்களாகவே Annamalai அதிருப்தியில் தான் இருக்கிறார் அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. குறிப்பா அவருடைய மாநில தலைவர் பதவி முடிவடைந்ததை அடுத்து அவருக்கு வேற ஏதாவது பொறுப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு அவருக்கே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை டெல்லி தலைமை இன்றைக்கு வரையும் நிறைவேற்றாமல் இருப்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என் மண் என் மக்கள் அப்படின்ற ஒரு நடைபயணத்தை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தமிழகம் தழுவிய அளவுல Annamalai மேற்கொண்டார். அந்த நடைபயணத்துல மிகப்பெரிய ஒரு ஆதரவு, செல்வாக்கு அப்படின்றது அவருக்கு உருவானது அப்படின்றத பார்க்க முடியுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தன்னை பாஜக முன்னிறுத்தி இந்த தேர்தலை சந்திக்கும் அப்படின்ற ஒரு கனவு, ஆசை அப்படின்றது Annamalai க்கு இருந்தது. அன்பார்ச்சுனேட்டா நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல இருந்து போட்டியிடுறாரு, அவர் தோல்வியை சந்திக்கிறாரு. அதற்கு பிறகு அவருடைய பதவிக்காலம் நிறைவுறுது. இப்ப இந்த நேரத்துல 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம அதிமுகவோட கூட்டணி போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு பாஜக டெல்லி தலைமை போகுது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, பாஜக நிர்வாகிகள், இங்க இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, Annamalai யுடைய செயல்பாடு, Annamalai யுடைய போக்கு, அவரை தனித்து நீங்க முடிவெடுக்க விட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியாது சட்டமன்றத்துல. ஸோ நம்ம தனித்து போட்டியிடுவது அப்படின்றது உண்மையாகவே இந்த தேர்தலில் நம்ம ஒரு ரிலவெண்டான ஒரு வாக்கு சதவீதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையோ இல்லை வெற்றியை பெறக்கூடிய வகையிலையோ நம்முடைய பொசிஷன் இருக்காது. ஏன்னா நியூ பிளேயர்ஸ் நிறைய பேர் வர்றாங்க. அப்ப நம்ம அதிமுகவோட தான் போய் ஆகணும். ஸோ அதிமுகவோட போவதுதான் நமக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், தலைவர்கள் எல்லாருமே சொல்றாங்க. Annamalai யுடைய கருத்துக்கு எதிராக இவர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா Annamalai மாநில தலைவராக இருந்த போதே இங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் அத்தனை பேருமே Annamalai யுடைய போக்கை கண்டித்தும் எதிர்த்தும் டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்பி இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. சரி, நேத்து டெல்லியில என்னதான் நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பாஜகவுடைய முக்கிய மூத்த நிர்வாகிகளுக்கு வந்து அழைப்பு விடுக்கிறாங்க. அவர்களோட ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல பங்கெடுப்பதற்கு அண்ணாமலைக்கு அழைப்பு விடுக்கப்படலை அப்படின்றது சொல்லப்படுது. ஸோ இப்போ அந்த கூட்டத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலைக்கு எதிராக நிறைய நிர்வாகிகள் வந்து கருத்துக்கள் சொன்னதாகவும் கூறப்படுது. அப்ப தமிழ்நாடு அளவுல பாத்தீங்க அப்படின்னா பாஜகக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டை வந்து டெல்லி தலைமைக்கு அவங்க கொடுக்குறாங்க. அதனால்தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில இந்த பாஜக உயர்மட்ட குழு கூட்டம் நடந்திருக்கு. ஒரு 10 பேர் கலந்து கொள்ளக்கூடிய இந்த கூட்டத்துல வந்து Annamalai உட்பட அனைவருக்குமே வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. Annamalai அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளல, அவருடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட்டிய அந்த ஆலோசனை கூட்டத்திலையும் எனக்கு அழைப்பு விடுக்கப்படல, இப்ப திடீர்னு நீங்க டெல்லிக்கு கூப்பிடுறீங்க, நான் எப்படி வர்றது அப்படின்றது அவருடைய கோபமாகவும் வருத்தமாகவும் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அமித்ஷா அவர்கள் Annamalai வரலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய Nainar Nagendran அவர் திருமண நிகழ்வுகள்ல கலந்து கொள்ள இருப்பதால் வந்து வர முடியல அப்படின்னு செய்தியாளர்கள்ட்ட பேசியதாக ஒரு தகவல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட அமித்ஷா அவர்கள் வந்து சிரித்த முகத்தோட சிரிச்சுட்டு போயிட்டு ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு அவர் வந்து அங்கே வந்த நிர்வாகிகள்கிட்ட ஆலோசனையை தொடங்கியிருக்காரு. அந்த ஆலோசனையில சொல்லப்பட்ட 2-3 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாஜகவை பொறுத்தவரையில உங்களுக்குள்ள நிறைய உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்றத கேள்விப்பட முடியுது. அதை நீங்க வந்து தேர்தல் முடியும் வரை தள்ளி வைங்க, உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். நீங்க வெளியில வந்து இந்த கூட்டணிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையிலேயோ, இந்த கூட்டணிக்கு பாதகம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயோ, இல்ல விரிசல் ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயோ எந்த கருத்துக்களையும் சொல்லாதீங்க. அதிமுக பாஜக கூட்டணியில மேலும் சில கட்சிகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதற்கான முயற்சியை நீங்க எடுங்க. எந்த வகையிலையும் இந்த கூட்டணி பற்றி எந்த கருத்தையும் யாரும் தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. மற்றபடி வந்து மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசி சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் உத்தரவாதமா அவர் கொடுத்திருக்கிறாரு. அண்ணாமலையை பொறுத்தவரையில அவருக்கு வந்து வருத்தமும் அதிருப்தியும் இருக்கு அப்படின்றத பேசணும். கடந்த 6 மாத காலமாக கட்சி வந்து இன்னும் ஆக்டிவா செயல்பட்டு இருக்கலாம், பட் அதற்கான ஒரு ஸ்கோப்பே இல்லாம இருக்கு. தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய வகையில டெல்லி தலைமையும் தனக்கான ஒரு பொறுப்பை இன்னும் தராம இருக்கு அப்படின்றது ஒரு பெரிய கோபமா இருக்கு. இதோட சேர்த்து பாத்தீங்க அப்படின்னா Tamilisai சவுந்தரராஜன் பாஜகவுடைய தமிழக மாநில தலைவராக இருக்கும் பொழுது அவங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. அந்த தேர்தலில் வந்து தோல்வியை சந்திக்கிறாங்க. தோல்வியை சந்திச்சதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கவர்னர் பதவி அப்படின்றது கொடுக்கப்படுது. L Murugan வந்து கொண்டு வரப்படுறாரு. அவரும் 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாரு. போட்டியிட்டு தோல்வியும் அடைகிறாரு. அதற்கு பிறகு அவருக்கு வந்து மத்திய இணையமைச்சர் பதவி அப்படின்றது கொடுக்கப்படுது. இப்ப இவங்கெல்லாம் வந்து மாநில தலைவராக இருக்கும் பொழுது பாஜகவுடைய வாக்கு சதவீதம் அப்படின்றது வெறும் 3% தான் இருந்தது. ஆனா Annamalai 2024 வந்து 3% இருந்த பாஜகவுடைய வாக்கு சதவீதத்தை 11% மாற்றி காமித்திருக்கிறார். ஒரு பெரிய வளர்ச்சியை தானே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து அவருக்கு பதவி கொடுக்கல அப்படின்றது அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களுடைய ஒரு கோபமாகவும் இருக்கு. அண்ணாமலையினுடைய அதிருப்தி நீண்ட நாட்கள் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா நீண்ட நாட்கள் தொடர்வதற்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவாக இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். முக்கியமான காரணம் என்னன்னா, டெல்லி தலைமையை பொறுத்தவரையில அண்ணாமலையுடைய இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அவர் எப்படி வந்து ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்றாரு, குறுகிய காலத்துல எப்படி அவர் ஒரு பெரிய அட்டென்ஷனை வந்து கிரியேட் பண்ணாரு, பாஜகவுடைய உறுப்பினர் சேர்க்கை வந்து நம்மளோட அவங்க ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு அந்த உறுப்பினர் சேர்க்கை இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. சோசியல் மீடியால அண்ணாமலைக்கான ஒரு வெல்கமிங் அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்றதையும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படின்றப்ப அண்ணாமலையை தனிப்பட்ட வகையில சந்தித்து டெல்லி தலைமை பேச்சுவார்த்தை நடத்தி இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் மாதம் வரை Annamalai காத்திருப்பார், அதற்குள் உரிய அங்கீகாரத்தை டெல்லி தலைமை கொடுக்கவில்லை என்றால் அவர் வந்து புதிய கட்சியை தொடங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா புதிய கட்சியை தொடங்கி டிடிவி, ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களை எல்லாம் இணைத்து ஒரு புதிய அணியாக அவர்கள் இந்த தேர்தலை சந்திக்க கூடும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்படுது. ஆனா எனக்கு தெரிந்து தேர்தலுக்கு இன்னும் 7 மாத காலங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையில அண்ணாமலையை பொறுத்தவரையில ஒரு புதிய கட்சியை தொடங்குவாரா அப்படின்னு கேட்டா நிச்சயம் அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு. Annamalai ஆதரவாளர்களுடைய எதிர்பார்ப்பு வேண்டும் என்றால் அவர்களுடைய அவசரத்திற்கு அவர் புதிய கட்சியை தொடங்க வேண்டும் என நினைப்பார்கள். நிச்சயம் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.